வணக்கம் சகோதரிகள். நீங்களும் எங்களுடைய Jeevaootru அன்பின்கரத்துடைய தையல் பயிற்சியில் ரெண்டாவது அணியில் வந்து இணைஞ்சு இருக்கிறீர்கள். இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு கிழமையாக நீங்கள் பயிற்சி பெற்றுகிறீர்கள். இந்த ரெண்டு கிழமையில் நீங்கள் பெற்ற அனுபவம் உங்களுக்கு எப்படி இருக்குது?
ஜீவ அன்பின் கரத்திற்கு மதிய நேர வணக்கங்கள். நாங்கள் இங்கே வரும்போது ரெண்டு கிழமை ஆயிட்டு தைக்கல் தைய பழக தொடங்கி நாங்கள் இங்கே வரும்போது உண்மையாக துணி எப்படி மடிப்பதுன்றது கூட தெரியாமல் வந்து நாங்கள் இப்போ நாங்கள் முழுமையாக ஒரு சாரி பாவாடையும் தைச்சி ஒரு யூனிஃபார்மும் தைச்சிருக்கிறோம். இப்போ இன்றைய நாள் இன்றைய இன்றைய நாள் தொடக்கம் சோட்டி தைக்க நாங்கள் பழகி கொண்டிருக்கிறோம். அதில் மூணு பேர் தைச்சு கொண்டிருக்கிறோம், சக்கை வெட்டி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக என்ன சொல்ல விரும்புகிறேன்னு சொன்னால், இந்த ஜீவ அன்பின் ஜீவ க வீட்டுக்கு எல்லா இடத்துலையும் துண்டு தையலேருந்து ஆரம்பமாகிறது. இங்கே வந்து நேரடியாக துணியில் வெட்டி பழக்கிறதால எங்களுக்கு மிக மிகவும் பிரயோசனமானதாக இருக்கிறது. ஏன்னா நாங்கள் பிள்ளைகளை வச்சுருக்குறாங்க, ஆரம்ப தையல்லேருந்து எங்களுக்கு போகிறது சரியான கஷ்டமாக இருக்கிறது. அது ஆறு மாதத்துக்கு இது எங்களுக்கு வேகமாகவும் நாங்கள் தைக்கிறோம். அதை விட எங்களுக்கு இது இலகுவானதாகவும் இருக்கிறது என்று தெரிவித்துக்கொள்கிறேன். மற்றது அன் ஜீவ அன்பின் கரத்துக்கு இப்படி ஒரு ஏற்பாடு செய்து தந்ததுக்காக, மற்ற எங்களுக்காக தையல் மிஷின் தந்து அவை தைக்கிறதுக்கு, மற்ற நல்ல ஒரு டீச்சரை தந்திருக்கணும். அதை உண்மையாகவே அதை இந்த இடத்துல குறிப்பிடணும். டீச்சர் என்ன எத்தனை தடவை கேட்டாலும் எங்களுக்கு சொல்லித்தாரா, நல்ல விளங்கக்கூடிய முறையிலே ஒரு முறையிலே நாங்கள் அதை பிடிச்சு கொள்கிறோம் எங்களோட தையலை. அதனால் டீச்சருக்கும் நன்றி சொல்லிக்கொண்டு இந்த Jeevaootru அன்பின் கரத்துக்கும் நன்றிகளை தெரிவித்துக் நன்றி.
நன்றி சகோதரி.